பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சமேத வேணுகோபால் சன்னதி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது சென்னை செங்குன்றம் அடுத்த விலாங்காடு பாகம் ஊராட்சி பெரிய தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருமை ஸ்ரீ பா பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சன்னதி சுவாமி திருக்கோவில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை விலாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ச பாரதி சரவணன் மற்றும் புழல் ஒன்றிய கழக செயலால் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் விகுமரிசையாக நடைபெற்றது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு துவங்கிய விழாவில் விக்னேஸ்வர பூஜை கணபதி ஓமம் லட்சுமி ஓமம் சுதர்சன ஓமம் கும்ப அலங்காரம் கரிகால பூஜை நாடி சந்தனம் உள்ளிட்ட நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளில் கொண்டுவரப்பட்ட புனித நீரானது கிராம பெரியோர்கள் முன்னிலையில் கும்ப கலசத்தில் புறப்பட்டு ஆலய விமான கோபுரத்துக்கும் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலசாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது பின்னர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரானது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து சாமி பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூச்சிகள் நடைபெற்று தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது இதில் கிராம தலைவர் எஸ் முருகன் செயலாளர் பி செல்வம் பொருளாளர்கள் கே அருள்மொழிவர்மன் கே விள்ளாலன் துணை செயலாளர்கள் ஆர் அண்ணாதுரை ஆர் திருக்குமார் ஆர் கிருஷ்ணமூர்த்தி டி சாமுவேல் மற்றும் ஆலய நிர்வாகிகள் வி கே லோகநாதன் ஐ டி ராஜசேகரன் பி முனுசாமி எம் பரந்தாமன் கே பாரத் வி வினோத் எஸ் பன்னீர்செல்வம் ஜி மோகன் டி வாசுதேவன் எம் மனோகரன் எம் காமராஜ் வி குமார் கே வெங்கடேசன் ஜி பரந்தாமன் ஊராட்சிமன்ற மன்ற நிர்வாகிகள் தலைவர் நா கலாவதி நந்தகுமார் எம் நிலவலகி இனியன் எஸ் ரதி சீனிவாசன் கே சத்தியசீலன் என் ஆனந்தி நாகராஜன் ஆர் தர்மிரவி ஏ எல் மாரி எஸ் அருணாதேவி சீனு என் மாரியம்மாள் நரசிம்மன் கே வி மகேந்திரன் மற்றும் கிராம பொதுமக்கள் பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி